வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாசா எரிப்புக்கு மன்னிப்பை விட தண்டனையே அவசியம், சபையில் வலியுறுத்திய அதாவுல்லா. போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னக்கோன் செயற்பட தடை, தகுதியானவரை நியமிக்குமாறு ஜனாதிபதிக்கு உத்தரவு. நாடு முழுவதிலும் உள்ள ஆயுதப்படையினருக்கு ரணில் விடுத்துள்ள விசேட உத்தரவு. எரிவாயுவுக்கு மீண்டும் தட்டுப்பாடா, லிட்ரோ நிறுவனம் வெளியிட்ட அறிவிப்பு. செப்டம்பரில் வெளியாக உள்ள சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள். மறப்பதா மன்னிப்பதா கிடைக்கும் நீதியை பொறுத்து இருக்கின்றது, காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவிப்பு. களுத்துறை மாவட்ட செயலகத்தில் திடீர் தீ விபத்து. 40 ஆண்டுகள் கடந்த பின்னரும் சிங்கள இனவெறி ஆதிக்கத்திலிருந்து விடுபட முடியாத நிலையில் தமிழர்கள், சீமான் ஆதங்கம். நேபாளத்தில் விமானம் விழுந்து விபத்து, 19 பயணிகளின் நிலை என்ன, மீட்பு பணிகள் தீவிரம்.
ஜனாசரிப்பு தொடர்பாக மன்னிப்பு கேட்பதை விடுத்து அதற்கு காரணமானவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் MLM Athaullah வலியுறுத்தியுள்ளார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தை மீறி ஜனாசாக்களை எரிக்க வர்த்தமானி ஒன்றை அப்போதைய அமைச்சர் பவித்ரா வன்னியாராய்ச்சி வெளியிட்டிருந்தார். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஜனாசாக்களை எரித்தமை குறித்து மன்னிப்பு கோரியமை நல்ல விடயம். ஆனால் நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தையும் மீறி ஜனாசா எரிக்க வர்த்தமானி வெளியிட்டமையால் நாடாளுமன்றத்தின் சிறப்புரிமை மீறப்பட்டது. இந்த விடயம் தொடர்பாக நான் பல தடவைகள் இந்த சபையில் கேள்வி எழுப்பியுள்ளேன். எனவே மன்னிப்பு கேட்பதை விட அதற்கான தண்டனையை யாருக்கு வழங்குவது என்பதை இந்த நாடாளுமன்றம் தீர்மானிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் MLM Athaullah மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
பொலிஸ்மா அதிபர் பதவிக்கு தகுதியான ஒருவரை நியமிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதிக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தேசபந்து தென்னக்கோன் பொலிஸ்மா அதிபராக கடமையாற்றுவதை தடுத்து இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்ததை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. உயர் நீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த மனு மீதான விசாரணையின் போது நீதிமன்றத்தில் வலுவான வழக்கை உறுதி செய்வதில் மனுதாரர்கள் வெற்றி பெற்றுள்ளதாகவும் நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ்மா அதிபராக நியமிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்த தீர்மானத்தை ரத்து செய்யக்கோரி அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை உள்ளிட்டோர் தாக்கல் செய்த இந்த 9 அடிப்படை உரிமை மீறல் மனுக்களையும் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே உயர் நீதிமன்றம் குறித்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது.
பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதிலும் உள்ள ஆயுதப்படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
இன்று நாடாளுமன்றில் இந்த விசேட உத்தரவை பிறப்பித்துள்ளார். 40வது அதிகாரம் கொண்ட பொது பாதுகாப்பு சட்டத்தின் 12வது பிரிவுகளின்படி அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
நாட்டின் சில பகுதிகளில் லிட்ரோ சமையல் எரிவாயுவிற்கு தட்டுப்பாடு நிலவுவதாக பாவனையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
எனினும் இது தொடர்பாக ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள லிட்டோ நிறுவனம் தற்போது இந்நிலைமை சீர் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக போக்குவரத்து பிரச்சினைகள் காரணமாக சில இடங்களுக்கு லிட்டோ எரிவாயு கொள்கலன்களை விநியோகிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. நேற்று முதல் இந்நிலைமை சீர் செய்யப்பட்டுள்ளது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் செப்டம்பர் மாதம் வெளியாகும் என்று கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார்.
செய்முறை பரீட்சைகள் மற்றும் விடைத்தாள்கள் திருத்தப் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் செப்டம்பர் மாதத்திற்குள் பெறுபேறுகளை வெளியிட முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை அடுத்த வருடம் ஜனவரி மற்றும் பிப்ரவரி ஆகிய மாதங்களுக்குள் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
மறப்பதும் மன்னிப்பதும் எங்களுக்கு கிடைக்கும் நீதியை பொறுத்தே இருக்கின்றது. மறப்பதா மன்னிப்பதா என்பதை நாங்களே தீர்மானிப்போம், பார்வையாளர்களாக இருப்பவர்கள் தீர்மானிக்க முடியாது என்று மட்டக்களப்பு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தின் தலைவி அமரநாயகி தெரிவித்துள்ளார்.
சர்வதேசத்திலிருந்து இங்கு ஊடுருவி வருகின்ற சில அமைப்புகள் உள்ளக பொறிமுறைக்குள் செல்லுமாறு கூறுவதாகவும் தங்களது நிதி ஈட்டலுக்காக தங்களை பயன்படுத்த முனைவதாகவும் அவர் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் நீதி கோரிய போராட்டம் இன்றைய தினம் மட்டக்களப்பில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூபிக்கு முன்பாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பிள்ளைகளை தினம் தேடிக்கொண்டே நீதியின்றி இறந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் கேட்பது மரணச் சான்றிதழோ இழப்பீடோ அல்ல, முறையான நீதி விசாரணையே. இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்ட எமது பிள்ளைகளுக்கு இறப்புச் சான்றிதழ் தான் பதிலென்றால் கொலை செய்தவன் யார் போன்ற வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாதைகளை ஏந்தியிருந்தனர். சர்வதேச நீதி பொறிமுறையே வேண்டும், உள்ளக பொறிமுறை வேண்டாம், வேண்டும் வேண்டும் சர்வதேச நீதி பொறிமுறை வேண்டும், கொலையாளிகளை கைது செய், மரணச் சான்றிதழை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் போன்ற கோஷங்களும் எழுப்பப்பட்டன. தமக்கான நீதிகள் கிடைப்பதற்கு சர்வதேச சமூக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சில அமைப்புகள் தமக்கு நிதியை பெற்றுக்கொள்வதற்காக தமது போராட்டத்தினை காட்டிக் கொடுக்க முனைவதாகவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டது.
களுத்துறை பிரதேச செயலக கட்டடத்தில் இன்று தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
6 மாடிகளை கொண்ட களுத்துறை பிரதேச செயலக கட்டடத்தின் தரைத்தளத்தில் மின்கசிவால் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. களுத்துறை மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினர் தீயை அணைக்க 2 தீயணைப்பு வாகனங்களை அனுப்பி வைத்தனர். கட்டடத்திலிருந்து அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த தீயணைப்பு வீரர் ஒருவர் மூச்சு திணறல் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் தொழிற்சாலைகளில் டெங்கு நுளம்புகளின் பெருக்கம் வேகமாக அதிகரித்து வருவதாக பூச்சியல் ஆய்வு அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
கடுமையான அபாயங்கள் உள்ளதாக இனங்காணப்பட்ட பகுதிகளில் விசேட நடவடிக்கைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பூச்சியல் ஆய்வு அதிகாரிகள் சங்க தலைவர் நஜித் சுமனசேன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் விளக்கமளித்த நஜித் சுமனசேன, டெங்கு நுளம்புகளின் பெருக்கத்தை கட்டுப்படுத்த இவ்வாறான அபாயகரமான நிலைமைகள் உள்ள பகுதிகளில் சுமார் 60க்கும் மேற்பட்ட உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இன்று நடைபெறவிருந்த தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கூட்டம் நாளை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னதாக இன்று நாளை நடத்த தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இதன்போது ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது மற்றும் அதனை நடத்துகின்ற தேதியை தீர்மானிப்பது தொடர்பில் கலந்துரையாடவும் தீர்மானிக்கப்படவிருந்தது. எவ்வாறான சமூக பேச்சுகள் இடம்பெற்றாலும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் கூறியது போன்று இந்த வாரம் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படும் என்று பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன கெட்டியாராட்சி தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தல் தேதி தொடர்பான வர்த்தமானி இந்த வார இறுதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
இனப்படுகொலைக்கு உள்ளாகி 40 ஆண்டுகளை கடந்த பின்னும் இன்றளவும் சிங்கள இனவெறி ஆதிக்கத்திலிருந்து விடுபட முடியாமல் அடிப்படை உரிமைக்காக போராட வேண்டிய அவல நிலையில் தமிழ் மக்கள் வாடுவது வரலாற்று பெருந்துயராகும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, 1983ஆம் ஆண்டு இலங்கை இனவாத அரசின் ஆதரவுடன் சிங்கள இனவெறியர்கள் தமிழர்களின் வீடுகளையும் கடைகளையும் எரித்து உடைமைகளை கொள்ளையடித்து வீதிகள் தோறும் குருதிகள் நனைய வீடுகள் தோறும் பிணங்கள் வீழ திட்டமிட்டு பல்லாயிரக்கணக்கான அப்பாவி தமிழ் மக்களை கொன்றளித்த கருப்பு ஜூலை இனப்படுகொலை நாள். ஈழத்தாயகத்தில் தமிழர்கள் இனப்படுகொலைக்கு உள்ளாகி 40 ஆண்டுகளை கடந்த பின்னும் இன்றளவு சிங்கள இனவெறி ஆதிக்கத்திலிருந்து விடுபட முடியாமல் அடிப்படை உரிமைக்காக போராட வேண்டிய அவல நிலையில் தமிழ் மக்கள் வாடுவது வரலாற்று பெருந்துயரமாகும். சிங்கள இனவரிக்கு இலக்காகி கருப்பு ஜூலை இனப்படுகொலையில் கொல்லப்பட்ட தமிழ் மக்களுக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
தனது உயிருக்கு கடுமையான அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் மக்கள் விடுதலை முன்னணியின் மத்திய குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருந்த கருத்து தொடர்பில் விசாரணை நடத்துமாறு இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் கட்சன் சமரசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார்.
முறைப்பாட்டின் பிரகாரம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஏற்கனவே விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கட்சன் சமரசிங்கவை இலக்கு வைத்து வசந்த சமரசிங்க விடுத்த அச்சுறுத்தல் கருத்து தற்போது சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் கட்சன் சமரசிங்கவினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
முட்டையொன்றின் சில்லறை விலையை 40 ரூபாயாக குறைக்க முடியும் என்று அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
முட்டை விலை தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முட்டையின் விலையானது 6 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நுகர்வோர் அதிகார சபையின் அறிக்கைகளையும் பெற்று வருகின்றேன். தொடர்ந்து சோதனை செய்து வருகின்றோம். 40 ரூபாவிற்கு கூட முட்டையினை விற்பனை செய்ய முடியாவிட்டால் இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். ஏனென்றால் பண்டிகை காலம் டிசம்பரில் தொடங்கும். கேக் தயாரிப்பாளர்கள் நிறைய முட்டைகளை எடுத்துக் கொள்கின்றார்கள். இவர்களுக்கு தேவையான முட்டைகள் இல்லை என்றால் முட்டைகளை இறக்குமதி செய்ய வேண்டும். எனவே பண்டிகை காலத்தில் முட்டை விலையை குறைக்க முட்டை உற்பத்தியாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு முட்டை உற்பத்தியாளர்கள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் மீண்டும் இந்தியாவிலிருந்து முட்டையை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
கடற்கரையில் பிளாஸ்டிக் குழாய் ஒன்றில் கிறிஸ் திரவமிட்டு புதைத்து வைக்கப்பட்டிருந்த ரிவோல்வர் ரக துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டு கல்முனை தலைமையக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
மாமங்கு பிள்ளையார் ஆலயத்திற்கு அருகிலுள்ள கடற்கரை பகுதியிலிருந்து நேற்று மாலை இந்த துப்பாக்கி மீட்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கி 2 தோட்டாக்களுடன் இயங்கும் நிலையில் காணப்பட்டதுடன் ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்டது என்றும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் மீட்கப்பட்ட இந்த துப்பாக்கி தொடர்பில் இதுவரையில் சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்முனை பிராந்திய தலைமையக போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
நேபாள தலைநகர் காத்மாண்டு அருகே 19 பயணிகளுடன் சென்று பயணிகள் விமானம் விழுந்து நொறுங்கியுள்ளது.
காத்மாண்டு திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டு சௌரியா ஏர்லைன்ஸ் விமானமே விழுந்து நொறுங்கியது. ஓடுதளத்தில் சென்றபோதே கட்டுப்பாட்டை இழந்த விமானம் ஓடுபாதையில் சறுக்கி விபத்துக்கு உள்ளானது. ஓடுபாதையில் சறுக்கி விபத்துக்கு உள்ளான விமானம் தீப்பிடித்து எரிவதால் பரபரப்பு நிலவி வருகின்றது. விமானம் புறப்பட்டு சிறிது நேரத்தில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதுடன் விமானத்தில் பயணம் செய்த அனைவரும் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்பு படையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். விமான விபத்தை அடுத்து காத்மாண்டு திரிபுவன் சர்வதேச விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது.
15 வயதுடைய மாணவியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் அவரது காதலனை போலீசார் கைது செய்த சம்பவம் நேற்று புத்தள பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது.
11ஆம் வகுப்பில் கல்வி கற்கும் குறித்த மாணவியின் தாய் புத்தள கட்டு ககல்கே பகுதியைச் சேர்ந்து 23 வயதுடைய இளைஞர் ஒருவரின் வீட்டுக்கு சென்று தனது மகளை அவருக்கு திருமணம் செய்து வைக்க முன்வந்துள்ளார். அப்போது இளைஞரின் பெற்றோரும் அதற்கு சம்மதித்து மாணவியை அவரது படிப்பு முடித்து உரிய வயது வரும் வரை காத்திருக்குமாறு கூறியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த இளைஞனுக்கும் மாணவிக்கும் இடையே காதல் ஏற்பட்டுள்ளதுடன் இருவரும் இவர்களுடைய வீடுகளுக்கு செல்வது வழக்கமாக கொண்டுள்ளனர். கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி குறித்த மாணவி வழக்கம் போல் அந்த இளைஞனின் வீட்டிற்கு சென்றுள்ளார். அதன்போது இளைஞன் மாணவியை அறைக்குள் அழைத்து சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளதுடன் அதற்கு பின்னரும் இருவரும் பல தடவைகள் இவ்வாறு நடந்து கொண்டுள்ளனர். பின்னர் அந்த இளைஞன் மாணவியை விட்டு விலகிய நிலையில் குறித்த மாணவி தாயுடன் போலீஸ் நிலையத்திற்கு வந்து இது தொடர்பில் முறைப்பாடு செய்துள்ளார். அதற்கமைய புத்தள போலீசாரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மாணவி மருத்துவ பரிசோதனைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரை நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக புத்தள போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.